Taste Daily.
விசிகாவை நோக்கி வரக்கூடிய கேள்விகள் என்னன்னா, மதுவிலக்குங்கிறது மாநிலத்துடைய அரசனுடைய அதிகாரமா இருக்கிற இந்த விஷயத்த எதுக்கு தூக்கிட்டு போய் மத்திய அரசு கிட்ட கொடுக்குறீங்கன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க சார்.
குஜராத் துறைமுகத்தில் இறங்கிய ஹெராயினுடைய மொத்த அளவு 2925 கிலோ, சற்றப்ப 3 டன். கணக்கு பாத்தீங்கன்னா 1 லட்சம் கோடிக்குள்ள சரக்கு வந்து குஜராத்ல வந்து இறங்குது. எங்க போகுது? இது வந்து மோடி அமித்ஷாக்கு தெரியுமா தெரியாதா?
சார், எல்லா விஷயத்திலுமே வந்து மத்திய அரசு கிட்ட நம்ம வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல சில விஷயங்கள் இருக்கு, சென்ட்ரலுடைய அதிகாரத்துல சில விஷயங்கள் இருக்கு, அதே நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு சமயத்துல இதையும் தூக்கி கொடுக்குறீங்கன்னா உங்க மேல மக்கள் வந்து திரும்ப மாட்டாங்களா? ஏன் இப்படி பண்றீங்கன்னு திரும்ப மாட்டாங்களா? உங்களுடைய கூட்டணி கட்சியில உங்க மேல திரும்ப மாட்டாங்களா?
குடுக்கலையே, நீங்க ஏன் செய்யவில்லை என்று சுட்டி காட்டுகிறோம். ஆனா கோரிக்கை தமிழ்நாட்டை தான்.
இது வரைக்கும் திமுக ஏற்று தான் இந்த மது விலக்குன்றதை வெளிப்பட யாருமே சொல்லவே இல்லை. ஏன் சொல்லல அதை சொல்லுங்களேன். மத்திய அரசை நோக்கி அதிமுக விமர்சனம் வைக்கும் போது கண்டனம் கூட சொல்ல மாட்டோம், அந்த வார்த்தை கூட பயன்படுத்தல. பாஜக எவ்வளவு பயப்படுது பாத்தீங்களா அதிமுக நம்ம தான் சொன்னோம் விவாதத்துல, பல விமர்சனம் நம்ம தான் சொன்னோம்.
யார் சொன்னா? நான் சொல்லலையே. அப்படி
விசிகாவை சேர்ந்த பலர் சொல்லி நானே பார்த்திருக்கேன் சார். நானு சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. அப்ப இந்த கட்டத்துல உங்க மேல கேள்வி திரும்ப தானே செய்யும். நீங்க மட்டும் ஏன் சொல்றீங்களா அப்படின்னு திரும்ப தானே செய்யும்.
அதிமுக இந்த மாதிரி அறிவிக்கட்டும், மது போதை ஒழிப்பு மாநாடு என்று அறிவிக்கட்டுமே, எங்க தலைவரை கூப்பிட்டுமே, நாங்க வர்றோமே, தாராளமா வர்றோம், தாராளமா நாங்க முடிவு எடுக்கிறாங்க. கட்சியில எல்லாத்துக்கும் உரிமை இருக்கா? மாநாடு விசிகா மட்டும் தான் போடணும், என்ன இருக்கு? எல்லாரும் போடணும். கண்டவங்க எல்லாம் வச்சு ஆட்களை அனுப்பி இவரும் ஜாதி கட்சி மத கட்சி நினைக்க என்ன அர்த்தம் இருக்கு? அதாவது மது விலக்கு என்பது பூரண மது விலக்குங்கிறது.
சாதி கட்சின்னு ஆரம்பிச்சது யாரு? thirumavalavan தான் அந்த பேட்டியில, thirumavalavan தான் அந்த பேட்டியில அவங்க சாதிய கட்சின்னு சொன்னாரு. அதுக்கு பதிலாகத்தான் அன்புமணி திருப்பி சொன்னாரு. ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விசிக கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விவகாரம் பற்றிய மிகப்பெரிய அளவு சர்ச்சை எழுந்திருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த விவாதத்தில் நம்ம பேச போறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Super sir. விசிகாவை நோக்கி வரக்கூடிய கேள்விகள் என்னன்னா, மதுவிலக்குங்கிறது மாநிலத்துடைய அரசனுடைய அதிகாரமா இருக்கிற இந்த விஷயத்த எதுக்கு தூக்கிட்டு போய் மத்திய அரசு கிட்ட கொடுக்குறீங்கன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க சார் அவங்க.
இல்ல இல்ல, அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது. மது போதை எப்படின்னா, உதாரணமா குஜராத் போர்ட்ல மாநிலங்கள் ஆலை அமைக்கிறது, டாஸ்மாக் வரை இந்த மாதிரி உரிமை வழங்குறது தான் வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கிறது.
சரி, சரிங்க சார்.
ஆனா போதை ஒழிப்பு அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறது. ஆர்டிகல் 47 47 படி ஒவ்வொரு ஒரு ஸ்டேட் என்பது அது மாநில அரசா இருக்கட்டும் ஒன்றிய அரசா இருக்கட்டும், மக்களுடைய உணவை பார்க்கணும். அவங்களுடைய ஹெல்த், அவங்களுடைய ஹெல்த் என்னது தமிழ்ல, ஹெல்த்துக்கு தமிழ்ல என்னது?
உடல் நலம், ஆரோக்கியம்.
உடல் நலம், உடல் நலத்தை பற்றி அவங்க என்ன செய்யணும் பார்க்கணும். அவங்க சுற்றுப்புறங்களை கவனிக்கணும். எங்க ஆர்டிகிள் 47ல இருக்கிறது.
சரி.
அது மட்டும் இல்லாம ஆர்டிகிள் 147 கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது? நீங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவை அல்லது வந்து ஒரு முதலமைச்சர் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனார், கவர்னர்கிட்ட கொடுத்தா கவர்னர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். யாரு? ஜனாதிபதி இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும். 147ல இருக்கிறது. இப்போ மதுவை ஏன் நம்ம தேசிய கொள்கையா கொண்டு வர சொல்றோம்னா, முத்ரா துறைமுகத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு இறங்கிய ஹெராயினுடைய மொத்த அளவு 2925 கிலோ, சற்றப்ப 3 டன். அதனுடைய சந்தை மதிப்பு 21,000 கோடி. ஏற்கனவே ஒரு 28,000 கோடி, அதுக்கு முன்னாடி 30,000 கோடி. கணக்கு பாத்தீங்கன்னா 1,00,000 கோடிக்குள்ள சரக்கு வந்து குஜராத்ல வந்து இறங்குது. எங்க போகுது? யாருக்கு வந்த சரக்கு? இது வந்து மோடி அமித்ஷாக்கு தெரியுமா தெரியாதா? முத்ரா துறைமுகம் வந்து அதானுடைய போர்ட்டு, அதானிக்கு சொந்தமான துறைமுகம். அப்ப நாடு ஃபுல்லா இந்தியாவையே மது போதைக்கு உள்ளாக்க வேண்டும் என்று சர்வதேச மது கும்பல், இந்த மாதிரி ஹெராயின் போதை கும்பல் வந்து இந்தியாவை அடிமைப்படுத்த நினைக்குதா என்கிற கேள்வி எங்களுக்கு வந்ததுனால, இது நம்ம தேசிய விஷயத்திலும் இருக்கிறதுனாலையும் கான்ஸ்டிடியூஷன்லையும் இதுக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ் அதை தடுப்பதற்கான வழிமுறை இருக்கிறதுனால தான் இந்தியா ஃபுல்லா வேணும்னு சொல்றோம். ஏன் தமிழ்நாட்டை மட்டும் நம்ம வந்து ஒழிச்சிட்டோம்னா பக்கத்துல பாண்டிச்சேரியில போய் வாங்கிட்டு வருவான், கேரளால போய் வாங்கிட்டு வருவான்.
ஆமா
அப்ப எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும், இதை வந்து செய்ய வேண்டும் என்று சொல்லுவோம். அதான் காரணம்.
சார், எல்லா விஷயத்திலுமே வந்து மத்திய அரசு கிட்ட நம்ம வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல சில விஷயங்கள் இருக்கு, சென்ட்ரலுடைய அதிகாரத்துல சில விஷயங்கள் இருக்கு. அதே நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு சமயத்துல இதையும் தூக்கி கொடுக்குறீங்கன்னா உங்க மேல மக்கள் வந்து திரும்ப மாட்டாங்களா? ஏன் இப்படி பண்றீங்கன்னு திரும்ப மாட்டாங்களா? உங்களுடைய கூட்டணி கட்சியில உங்க மேல திரும்ப மாட்டாங்களா?
குடுக்கலையே, நாங்க வந்து தாரவாத்து மத்திய அமைச்சர் குடுக்க இல்ல.
சரி.
மத்திய அமைச்சரவை ஒன்றிய அரசும் தலையிடுவதற்கு கான்ஸ்டிடியூஷன்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வழிவகை இருக்கு, நீங்க ஏன் செய்யவில்லை என்று சுட்டி காட்டுகிறோம். ஆனா கோரிக்கை தமிழ்நாட்டை தான். தமிழ்நாட்டுடைய மது விலக்கு வந்து யாரை நோக்கிய கோரிக்கை? திமுக நோக்கிய கோரிக்கை, ஸ்டாலின் அரசை நோக்கிய கோரிக்கை தான்.
ஆனா நான் பாயிண்ட் வந்துட்டீங்க சார். என்ன கேள்வினா, இப்ப வரைக்குமே
நீங்க அதான் விரும்புனீங்க. நீங்க எதை விரும்புனீங்களோ, நீங்க எதை விரும்பல அதை நானே எடுத்துறேங்கிற. இப்ப கேள்வி கேட்க,
இல்ல, அதுதான் நான் வரேன். இது வரைக்கும் திமுக எதிர்த்துதான் இந்த மது விலக்குன்றதை வெளிப்பட யாருமே சொல்லவே இல்லை. ஏன் சொல்லல? அதை சொல்லுங்களேன்.
திமுகவை எதிர்த்து கிடையாதுங்க. இப்ப இதுல வந்து அதிமுக இருந்தாலும் அதிமுக எதிர்த்து அரசு வந்து படிப்படியாக மது விலக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் கோரிக்கை.
சரி, திமுக அரசை எதிர்த்து ஏன் சொல்லல? சரி,
தெளிவா சொல்றாங்க. அந்த கோரிக்கையை வந்து நாங்க வந்து சும்மா மீடியால மட்டும் பேசிட்டு இருக்கல. எங்க தலைவர் நேரடியாக முதலமைச்சர் அவர்களை 4 நாட்கள் சந்தித்த போதும் முதலமைச்சர் அவர்களே சொல்றார். என்ன சொல்றாரு? எங்களுக்கு அரசாங்கத்துக்கு அழுத்தம் வந்த போதிலும் இது திமுகவுடைய கொள்கை, அதனால நான் அரசு பாரதி அண்ணன் அனுப்பி வைப்பேன் சொல்றாரா இல்லையா? அப்ப எங்க கொள்கை இருக்கு? நாங்க 500 கடையை மூடி இருக்கோம். இல்லைன்னா காணாது. நாங்க சொல்றோம் 500 மூடி கடையை மூட மட்டும் காணாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரட்சி எடுங்க, இன்னும் 1000 கடையை மூடுங்க. அந்த குடியால வந்துட்டு மதுவால அடிமையானவங்களுக்கு வந்து என்ன செய்யுங்க, மறுவாழ்வு மையங்களை தொடங்குங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு மது ஆலைகளை மூடணும், படிப்படியா பூரா மதுவுக்கு போகணும். சொல்லவர் தாய் உள்ளமா நிலைக்குதான் செய்றாரு. கோரிக்கை என்னமோ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிரான கோரிக்கை தான். எதிராண்டா எதிரியா இருக்கணுமா?
சரி.
எங்க வேங்கை வயல் பிரச்சனை, நாங்க போராடுறோம். யாருக்கு எதிராக போராடுறோம்? போலீஸுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக, அரசுக்கு எதிராக தானே போராடுறோம். கள்ளக்குறிச்சி மது இறந்து போயிட்டாங்க, மரணம் 70 பேருக்கு மேல செத்து போனாங்க, மரணிச்சாங்க. நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். யாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்? மக்களுக்கான கோரிக்கை, மக்களுக்கான அந்த விஷயங்களை ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா மக்களை ஆளக்கூடிய அரசுக்கு எதிரான போராட்டம் தானே வரும். அது அதை எதிரியாக காட்ட வேணாங்கிறேன். இது மக்களுக்கான போராட்டம். மது நான் கேட்கிறேன், உங்களை கேட்கிறேன், மது இருக்கணுமா இருக்கக்கூடாதா? போதை இந்த நாட்டுல இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கக்கூடாதான், இருக்கக்கூடாதுதான்.
எல்லாரும் சொல்றோம் வேண்டாங்கிறோம், அது தீமைங்கிறோம். நம்ம வந்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைக்கு ஊத்தி கொடுப்போமா? நம்ம அண்ணன் தம்பியை சேர்த்து தண்ணி அடிப்போமா? தப்பு தானே. நம்ம மகன் வந்து என்ன செய்யாரு, அப்பா ஹாய்ன்னு சொல்லி என்ன செய்யாரு, ஒரு குவார்டர் பாட்டில் தூக்கி முடக்கு முடக்கு குடிக்கிறான், ஷவுட்ல அறைய மாட்டோம். அப்ப தீமைன்னு தெரியுதா இல்லையா? அப்ப தீமையை தடுக்கணுமா இல்லையா? அதிமுக சொல்கிறது தீமை என்று, திமுக சொல்கிறது ஆமா மது விலக்குல உடன்பாடுன்னு சொல்கிறது. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியுமே மது விலக்கு வேண்டும், மது வந்து போதை அது சரி வராது, மக்களுக்கு தீங்குதான் சொல்லுது. அப்ப ஏன் டாஸ்மாக் கடை திறந்திருக்குது? இதான் தலைவர் கேட்கிறாரு. இதை நோக்கி விவாதம் கட்டமைக்கப்படாமல் எதை நோக்கி கட்டமைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய கட்சி கூட்டணி கட்சியா விசிகா இருக்கு, விசிகா உரசல், திமுக அதுக்கு உடைசல், எல்லாம் உங்களை மாதிரி ஆட்கள் பத்திரிகையாளர் வந்து கொளுத்தி போடுறீங்க.
இல்ல இல்ல, நான் இதுக்கு ஒரு எதிர்கேள்வி நான் கேட்டுக்கிறேன். பாஜகவை நோக்கி, மத்திய அரசை நோக்கி அதிமுக விமர்சனம் வைக்கும் போது கண்டனம் கூட சொல்ல மாட்டோம், அந்த வார்த்தை கூட பயன்படுத்தல. பாஜக எவ்வளவு பயப்படுது பாத்தீங்களா அதிமுக நம்ம தான் சொன்னோம் விவாதத்துல, பல விமர்சனம் நம்ம தான் சொன்னோம்.
யார் சொன்னா? நான் சொல்லலையே. அப்படி
விசிகாவை சேர்ந்த பலர் சொல்லி நானே பார்த்திருக்கேன் சார். நானு சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. அப்ப இந்த கட்டத்துல உங்க மேல கேள்வி திரும்ப தானே செய்யும். நீங்க மட்டும் ஏன் சொல்றீங்களா அப்படின்னு திரும்ப தானே செய்யும்.
அதாவது விசிகாவை பொறுத்தவரையில பல தோழர்கள் பேசுறாங்க அந்த மாதிரி. நேற்று கூட மதுரையில எங்க தலைவர் வந்து சொல்லும் போது சில ஆட்களை எல்லாம் உங்க தோழர்களா சொல்லி நீங்க கவனமா பேசுங்க, உங்களை மாதிரி ஐத்தமிழ் மாதிரி ஆட்கள் வந்து கிறுக்கு புடி போட்டு ஏதாவது வாயில இருந்து எடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதனால இப்ப எங்க மடியில காணாம இல்லை. இப்ப நான் பேசுறேன்னு சொன்னால் நான் தலைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவேன். இந்த வீடியோ நீங்க வெளியே வரும்போது நான் தலைவருக்கு அனுப்பி வைப்பேன், அவர் பார்ப்பாரு. அப்ப அந்த அடிப்படையில தான் எந்த ஃபேக்டை நம்ம பேசிட்டு போறோம். இதை வைத்து இப்ப அதிமுக சொல்றாங்கன்னு வைங்க, சூப்பரு, வாழ்த்துறோம், பாராட்டுறோம். அந்த அடிப்படையில தான் அதிமுகவை வந்து கூப்பிடுவீங்களா அழைப்பீங்களான்னு கேட்டாங்க. தாராளமா வாங்கன்னு சொன்னோம். ஆனா எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க அதை பார்த்தீர்களா? அதிமுகவை thirumavalavan கூட்டு விட்டார், திமுகவிலிருந்து உடைந்து
அதுக்கு அது முதல்வர் தான் தடை போட்டாரு. எங்க தரப்புல இருந்து 2 பேரும் வருவாங்கன்னு சொன்ன உடனே தடை போட்டாரு. அதுதான் அதிமுகவோட உங்களை சேர விடாதான் ஆக்கிட்டாரு.
ஏன் தடை? இப்ப என்ன தடை வந்துட்டு நீ வர வேண்டியது, எடப்பாடி என்ன வர வேண்டியதுதானே, ஏன் வேணாங்கிறாரு? வேணாம்னு சொன்னோமா?
எப்படி ஒரே மேடையில வருவாங்க? திமுக எப்படி அதிமுக ஒரே மேடையில வருவாங்க?
அவரு இப்ப மேடையில இறங்கி போனவனே வரட்டும். உங்களுக்கு ஒரே நாள்ல ஒரே டைம்ல வரதுக்கு அதுதான் இருக்கா? சரி, நீங்க கூப்பிடுங்களேன். நானும் சொல்றேன், இப்ப எங்க மேடையில நீ இறந்து நீங்க வந்து கஷ்டமா இருக்கு ஒரே நாள்ல.
சரி சரி
அதிமுக இந்த மாதிரி அறிவிக்கட்டும், மது போதை ஒழிப்பு மாநாடு என்று அறிவிக்கட்டுமே, எங்க தலைவரை கூப்பிட்டுமே, நாங்க வர்றோமே, தாராளமா வர்றோம், தாராளமா நாங்க முடிவு எடுக்கிறோங்க.
சரி
கட்சியில எல்லாத்துக்கும் உரிமை இருக்கா? மாநாடு விசிகா மட்டும் தான் போடணும், என்ன இருக்கு? எல்லாரும் போடணும். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, மாமக, திமுக, அதிமுக எல்லாம் மாநாடு போடுங்க, மக்கள்கிட்ட அந்த கருத்தை கொண்டு சொல்லுங்க என்று சொல்றோம்.
சரி. இதுல பாமக பேர் வரலையே சார். பாஜக விட்டுருங்க, பாமக பேர் வரலையே
பாமக தான் எங்களை ஒதுக்கிலங்க வச்சிருக்கிறாங்க.
சார். அவங்கள கேட்டா நீங்க ஒதுக்கி வச்சிருக்காங்கன்றீங்க, உங்களை கேட்டா அவங்க ஒதுக்கி வச்சிருக்காங்கன்றாங்க.
எங்க ஜாதிய கட்சின்னு சொல்றாங்க. அன்புமணி ராமதாஸ் எங்க ஜாதி கட்சி பாராட்டுறோம். பாட்டாளி மக்கள் கட்சி மது போதை ஒழிப்புல வந்து முன்னணியில் நிக்கிறாங்களா சொல்றாங்களா? வாழ்த்துகிறோம், பாராட்டுறோம், சிறப்பா நீங்க செய்யுங்க. நாங்க அதை வந்து நாங்க தடையா நிக்கிறீங்க.
அழைப்பு மட்டும் கொடுக்க மாட்டோம். ஆனா
ஒரே சில விஷயங்கள் இருக்கிறது. 1957ல, 1980ல, 70கள்ல, 90கள்ல எரிக்கப்பட்ட சேரிகள், உடைக்கப்பட்ட தலித்துகளுடைய வீடுகள், கொல்லப்பட்ட எண்ணிக்கையெல்லாம் மக்கள் பேசுறாங்க. அப்ப அந்த புண்ணை நீங்க ஆத்தாம எப்படி நாங்க ஒரு மேடையில ஏறது? ஒரு கேள்வி.
சரி.
ரெண்டாவது, தலித் பேந்தர்ஸா இருந்துச்சு எப்போ விடுதலை சிறுத்தைக்கு முன்னாடியே.
ஆமா.
விடுதலை சிறுத்தை கட்சி என்று உருவாவதற்கு முன்னாடியே தேர்தல் அரசியல் காலத்திலேயே அங்க நிறைய பிரச்சனை, சமூக பிரச்சனை. இப்பதான் கொஞ்சம் சாந்தமா இருக்கிறது. இந்த நிலையில கூட ஓரங்கட்டி ஒதுக்குனது யார்? விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அவ்வளவு பலமா இன்னைக்கு இருக்கிற பலம் அன்னைக்கு இல்ல, 90கள்ல இல்ல.
சரி
அப்போ பாத்தீங்கன்னா இப்போ வந்து மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிறோம், 4 எம்எல்ஏக்களோட இருக்கிறோம், 2 எம்பியோட இருக்கிறோம், வலிமையா இருக்கிறோம், கட்டமைப்புல இருக்கிறோம். 40 சீட்டு நாங்க வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு, நாங்க சட்டமன்ற தேர்தலில் வந்து 40 சீட்டுக்கு மேல வெற்றி பெற அளவுக்கு நாங்க வலிமைப்பட்டிருக்கிறோம். இப்ப மாதிரி அப்பம் இல்ல, 30 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப ஐயா ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அந்த நிர்வாகிகளை வந்து எங்களை ஓரம் கட்டினாங்க, எங்களை ஒதுக்க பார்த்தாங்க. நாடக காதல் என்று சொன்னார்கள். RSS உடைய அந்த லவ் ஜிஹாதை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்து சொன்னார்கள். இப்படிப்பட்ட வேலையெல்லாம் அவங்க செஞ்சாருங்க. அதனால அவங்க தான் எங்களை ஒதுக்கி வச்சாங்க. இப்போ என்ன, நாங்கள் வளர்ந்த பிறகு அப்ப பழசெல்லாம் மறந்துட்டு வர முடியும் சொல்றீங்களா? அதுக்கு நீங்க வாங்க, எங்க தலைவர் சந்திங்க, ராமதாஸ் அவர்களே நீங்க நாங்க வாங்க, எங்களுடைய கதவு திறந்தே இருக்கிறது, கடந்த கால நிகழ்வுக்கெல்லாம் நீங்க பேசுவோம் வாங்களேன், பொது விவாதம் நடத்துவோமே வாங்களேன்.
சரி.
அதை விட்டு போட்டு கண்டவங்க எல்லாம் வச்சு ஆட்களை அனுப்பி இவரும் ஜாதி கட்சி மத கட்சி நினைக்க என்ன அர்த்தம் இருக்கு? அதாவது மது விலக்கு என்பது, பூரண மது விலக்குங்கிறது.
சாதி கட்சின்னு ஆரம்பிச்சது யாரு? thirumavalavan தான் அந்த பேட்டியில, thirumavalavan தான் அந்த பேட்டியில அவங்க சாதிய கட்சின்னு சொன்னாரு. அதுக்கு பதிலாகத்தான் அன்புமணி திருப்பி சொன்னாரு.
விசிகாவை பார்த்து.
இல்ல, நான் என்ன சொல்றேன், வன்னியர்களுக்கான கட்சி தானே அவங்க சொல்றாங்க அவங்க.
சரி,
இப்போ எங்க கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இப்ப நான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன், நான் அகமது சாஹிப் பாய், நான் எனக்கு ஜாதியா எனக்கு எல்லா ஜாதியும் விட்டு போட்டு நான் இருக்கிறேன். எங்க கட்சியில பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க, தலித்துக்கள் நாங்க இந்துக்களே இல்லைன்ட்டாங்க. பெரும்பான்மையான கட்சியில இருக்க தலித்து நாங்க இந்துலயே என்ன சேர்க்கிறேன் அப்படின்னு கேக்குறாங்க. இது இல்லாம நான் தலித், தலித் அல்லாத பிற சமூகத்தினர் 10 லட்சம் பேர் கட்சியில இருக்காங்க. எப்படி விடுதலை சிறுத்தை கட்சியை நீங்க வந்து ஜாதி கட்சின்னு சொல்ல முடியும்? வன்னியர் கட்சிக்கு சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுங்க பாப்போம். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி நான் தலித் எவ்வளவு பேர் இருக்காங்க,
ராமதாஸ் அவர்கள் அம்பேத்கரை ஏத்துக்கிறாரு, பெரியாரை ஏத்துக்கிறாரு, காமராசர் ஏத்துக்கிறாரு, எல்லாரும் ஏத்துக்கு தானே செய்யறாரு. அப்புறம் நீங்க மட்டும் எப்படி சொல்லலாமா அதை?
எங்க ஏத்திருக்கிறாங்கிற? காமராசர் வந்து ஏத்துக்கிறாங்களா? எங்க பகுதியில யாருமே இல்லையேங்க. எங்க அதாவது கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய கர்ம வீரர் ஐயா காமராஜருடைய வம்சங்கள் அங்க இருக்காங்க.
சரி,
அந்த சமூகத்துல பரவலா இருக்கிறாங்க. எங்க பாட்டாளி மக்கள் கட்சி எங்க இருக்காங்க? விசிகா இருக்குத 5 இதுலயும் வந்து இந்த 5 தென் மாவட்டங்கள்லயும் குறைஞ்சது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு தொகுதியை நாங்க வெற்றி பெற அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கோமே. அப்போ வந்து தலித்து கட்சியா அதை பார்க்கவில்லை, இது ஜாதி கட்சியா விசிகா இல்லை என்பது இதே சான்று. ஆனா அதே இடத்துல அங்க பாத்தீங்கன்னா அவர் வன்னியர்கள் சமூகம் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதை மாற்றணும். நான் சொல்ல அதை மாற்றுங்க, அது ஒரு குறை இல்லை. இதை வந்து விவாத பிரதான மாற்ற தேவையில்லை. நீங்க அன்புமணி ராமதாஸ் ஐயா, ராமதாஸ் ஐயா அனைருக்குமான கட்சி. தலித் சமூகத்துல சேருங்க பார்ப்போம், உங்க கட்சியில பொறுப்பு கொடுங்க. தலித் எளிமலை கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி நீங்க கொடுங்க பார்ப்போம். ஒரு எம்பி சீட்டை கொடுங்க, இஸ்லாமிய சமூகத்துல இருந்து 2 பேருக்கு கொடுங்க, எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, கிறிஸ்துவ சமூகத்துல 2 பேருக்கு கொடுங்க. அப்படி நீங்க பரிணமிச்சு காமிங்க. கடந்த கால வரலாற்றுல வந்து
நீங்க ஒன்னா இணைஞ்சு முதல்வராக்குங்க, கொடுக்க போறாரு. அன்புமணி முதல்வராக்குனா கொடுக்க போறாரு.
என்னது
இதுல என்ன உங்களுக்கு சிக்கல் இருக்கு?
முதல்வர் ஆக்க போறாராமா?
ஆமா, அவர் என்ன சொல்றாரு, எல்லாம் இணைஞ்சு வந்து நம்ம ஐயா ராமதாஸோடைய வழியில் நடக்குன்னு சொல்றாரு.
யார
அவரு கொடுத்தா எல்லாரும் கிடைக்க போகுது, நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்க போகுது.
நாங்க சொல்றோம் புரட்சியாளர் அம்பேத்கர் வழி நடக்கணும்னு சொல்றோம். கண்ணிய தமிழர் காகிதமிழத்து வழிக்கு வாங்க நம்ம சொல்றோம்.
சரி
ஐயா கருமராஜர் காமராஜருடைய வழி, பெரியாருடைய வழி சொல்ல பேசிட்டு போறது இல்ல.
சரி
சும்மா வாய்க்கிலேயே வந்து கண்ணிய தமிழர் காகிதமிழர் பெரியார்னு பேசுறாங்க. நடைமுறையில பாக்கணுங்கிறான். நடைமுறையில காட்டட்டும், காலங்கள் கனியட்டும். அது என்ன இருக்குது? எங்க வன்னிய சமூகம் அத்தாமர்கள் தான். ஆனா பாதிப்புகள் அதிகம். தலித் சமூகத்திற்கு எதிராக வந்து அந்த அந்த நார்த் இந்தியால நார்த் ஆற்காடு சவுத் ஆற்காடு மாவட்டத்துல நடந்த கொடுமைகள் ஏராளம். அதை கண்டித்து அறிக்கை விட சொல்லுங்க, அதை கண்டிக்க சொல்லுங்க பாப்பா. அதை முதல்ல அதுக்கு.
சரிங்க சார். பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம் சார். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அந்த பாமக சார்ந்த நண்பர்கள் இதை பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு சுமூகமான உறவு ஏற்பட்டா எல்லாருக்குமே நல்லதா நான் நம்புறேன் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.